மிகவும் பக்தி பூர்வமானதாகவும் சிறப்பாகவும் எம்பெருமானுடைய அனுக்கிரகத்தினாலும் இன்றைய உபயக்காரர்களினுடைய கைங்கரியத்தினாலும் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அந்த வண்ணம் இன்றைய உபயக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டும். முருகப்பெருமான் அவர்களுக்கோ அவர்களுடைய குடும்பம் சார்ந்தவர்களை சிறப்பாக வைத்திருக்க வேண்டும் என்று இந்த நல்ல இடத்திலே இறைவனை வணங்கி, நாளைய தினம் நான்காம் நாள் மகோத்சவம் வழமை போன்று காலை 8 மணிக்கு அபிஷேகத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 9 மணி அளவிலே பூஜைகள் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து கொடித்தம்ப பூஜை இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று எம்பெருமான் உள்வீதி வலம் பெறுகின்ற காட்சி நாளைய தினம் இடம்பெற இருக்கின்றது. நாளைய தினமும் இங்கே சிறப்பான உற்சவம் இங்கே இடம்பெற இருக்கின்றது. நேற்றைய தினம் திருப்புகழ் உற்சவம் நடைபெற்றது. இன்றைய தினம் பன்னிசை உற்சவம் மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற்றது. நாளைய தினம் அதே போன்று நடன நாட்டிய உற்சவத்துடன் எம்பெருமான் உள்வீதி வலம் பெறுகின்ற காட்சி நாளைய பகல் திருவிழாவின் போது இடம்பெறும் என்பதனை அடியார்கள் அனைவருக்கும் அறியத் தருகின்றோம். உங்களுடைய கிராமத்தை சார்ந்த சிறுவர்களினாலேதான் அந்த நாட்டிய நிகழ்ச்சி, அந்த நாட்டிய நிகழ்வோடு எம்பெருமான் வீதி வலம் பெறுகின்ற காட்சி நாளைய பகல் திருவிழாவில் இடம்பெற இருக்கின்றது. இந்த 4 திக்கிலும் அக்னி மூலையிலே, நீதி மூலையிலே, வாயு மூலையிலே, ஈசான மூலையிலே, இந்த 4 திக்கிலும் உங்களுடைய கிராமத்தை சார்ந்த சிறுவர்களுடைய நாட்டியத்துடன் எம்பெருமான் வீதி வலம் பெறுகின்ற காட்சி நாளைய தினம் சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது என்பதை அடியார்கள் அனைவருக்கும் அறியத் தருகின்றோம். நாளைய தினம் இங்கே எம்பெருமான் மரூன் கலரிலே, அதாவது மரூன் நிறத்திலே அலங்காரம் செய்யப்பட்டு நாளைய தினம் காட்சி அளித்து உங்களுக்கு வீதி வலம் பெறுகின்ற காட்சி இடம்பெறும். அதாவது முருகவேற் பெருமான் இன்றைய தினம் நீளத்திலே இங்கே முருகப்பெருமானுக்கு சாத்துப்படிகள் எல்லாம் மிகவும் அலங்காரமாக செய்து எம்பெருமான் இன்றைய தினம் வீதி வலம் வந்ததை போன்று நாளைய தினமும் இங்கே மரூன் கலர், அதாவது உங்கள் பெண்களுக்கு தெரியும் 4ஆம் நம்பர் குங்குமம் என்று சொன்னால் மரூன் கலர் குங்குமம், அதுதான் நாங்கள் வைக்க வேண்டும். நெத்தியிலே எல்லா குங்குமமும் வைக்கப்படும், ஒவ்வொரு கலர்லேயும் குங்குமங்கள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் அந்த மரூன் குங்குமத்தை வாங்கி வைக்கின்ற போது உங்களுடைய முகத்துக்கு லட்சணம் இருக்கின்றது. பாருங்கள், 4ஆம் நம்பர் குங்குமம் என்று கேட்கணும். நீங்கள் போய் கடையில் கேட்டால் குங்குமம் என்றால் இனி இல்லாத சொத்த குங்குமத்தையும் தந்து விடுவார்கள். அதுகளெல்லாம் முகத்துக்கு எல்லாம் அமைப்பாக இருக்காது.
அதெல்லாம் பூஜைக்கு எடுப்பதும் குறைவு. இந்த 4ஆம் நம்பர் மரூன் கலர் குங்குமம் என்று கேட்டால் தான் பாருங்கள், அந்த 4 போட்டிருப்பாருங்க, அந்த டப்பாவிலே 4 அடிச்சிருக்கும். அதுதான் நல்ல குங்குமம். அதை வாங்கி நீங்கள் உங்களுடைய நெற்றியிலே இடுகின்றீர்கள். அந்த கலரிலே தான் நாளை தான் இறைவனுக்கு சாத்துப்படிகள் எல்லாம் செய்யப்பட்டு நாளைய தினம் வீதி வலம் வருகின்ற காட்சி இடம்பெறும் என்பதை அடியார்கள் அனைவருக்கும் அறியத் தருகின்றோம். மரூன் கலர் சாரி கூடுதலாக எல்லார்ட்டையும் இருக்கும். எல்லா கலரையும் விட அந்த பாருங்க, எல்லா கலர்லையும் கட்ட மாட்டார்கள் பெண்கள். எது எது கட்ட வேண்டும், எல்லா கலர்லையும் கட்டினால் அது அழகும் இருக்காது. இந்த மரூன் கலர்கள், இளம் மஞ்சள், பச்சை, அதாவது எல்லா பச்சையும் கட்டுவார்கள். அப்படி நீங்களாகவே செலக்ட் பண்ணி, அதாவது அதை நீங்கள் பிரித்தெடுத்து அந்த சாரிகளை நீங்கள் கட்டுவது வழமை. அதே போன்று மரூன் கலர் சாரி உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் இருக்கும் என்று நினைக்கின்றேன். நீங்களும் மரூன் கலர் சாரி கட்டிக்கொண்டு வந்து இந்த உற்சவத்தை சிறப்பித்தால் ஃபேஸ்புக்கில் பார்க்க வடிவாக இருக்கும். இப்பெல்லாம் பாருங்கள், நாங்கள் மகோத்சவங்கள் எல்லாம் செய்து போட்டு எங்களை மகோத்சவங்களை நாங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்க வடிவாக இருக்கும் பாருங்கள். இப்போ நாங்கள் பார்க்க எங்களுக்கு தெரியாது, அது ஃபேஸ்புக்கும் ஒரு கலரை எங்களுக்கு கொடுக்கும் பாருங்கள். நாங்கள் சாதாரணமாக ஒரு நிறமாக இருந்தால் அந்த படத்தை எடுத்து போட்டு ஃபேஸ்புக்கில் பார்க்க இன்னும் வெள்ளையாக இருப்போம் நாங்கள். அட இப்படி வடிவாக இருக்கிறோம் நாங்கள். அப்போ இப்போ தெரியாது எங்களுக்கு. அதை படமாக எடுத்து நாங்கள் ஃபேஸ்புக்கில் அழைக்கின்ற பொழுதோ எத்தனை கொமன் விழுகின்றதோ அதை வச்சு நாங்கள் நினைப்போம் இது பெருமதி வாய்ந்த படம் என்று நாங்கள் நினைப்போம். அப்போ இதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக சொல்லுகின்றேன். எனவே பக்தி பூர்வமானதாகத்தான் நாங்கள் இந்த நிகழ்வுகளை செய்கின்றோம். இதை நீங்களும் அந்த, அதாவது ஆண்கள் பாருங்கள், வெள்ளை வேட்டி கட்டி மஞ்சள் சால்வை எல்லாம் ஒரே மாதிரி கட்டியிருக்கின்றார்கள். அவர்களை பார்த்த உடனே தெரிகின்றது இவர்கள் எல்லாம் இங்கே ஒரு ஆலயத்துக்கு, அதாவது இந்த ஆலயத்தினுடைய சால்வை ஒன்றுதான் இருக்கின்றது. கும்பாபிஷேக காலங்களிலே வழங்கப்பட்ட சால்வையை வாங்கி அவர்கள் கட்டியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டும். ஏன்னா என்றால் எப்படி ஆலயத்திற்கு வர வேண்டுமோ அதே போன்று அந்த கோயிலுடைய திருநாமம் பொறிக்கப்பட்ட அந்த சால்வையை கட்டிக்கொண்டு இங்கே வழிபாடுகள் செய்து சுவாமி எல்லாம் காவுகின்றார்கள், தீவட்டி பிடிக்கின்றார்கள், குடை பிடிக்கின்றார்கள். இப்படியான சதுர உதவிகள் எல்லாம் இந்த ஆலயத்தினுடைய பேர் பொறிக்கப்பட்ட அந்த சால்வையை கட்டி இங்கே அவர்கள் செய்கின்ற பொழுது அவர்கள் ரோட்டில் போய்க்கே தெரியுமோ இந்த முருகன் கோயிலை தான் இவர்கள் போட்டு வருகின்றார்கள். ரெண்டு பேர் போனாலே கண்டுபிடிப்போம். அதே போன்று நீங்களும் உங்களுடைய சாரியை ஒரே மாதிரி கட்டி கொண்டு வந்தால் விழாவும் சிறப்பாக இருக்கும், பார்வைக்கும் அழகாக இருக்கும். இந்த மகோத்சவம் என்பது தனியாக ஆகம ரீதியில் மட்டுமல்ல, அழகாகவும் செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய அவா.
அதுக்காண்டி ஆகமத்தை மிஞ்சி நாங்கள் செய்யவில்லை. ஆகமத்தோடு அழகையும் கொடுத்தால் தான் பாருங்கள், கவர்ச்சி இருந்தால் தான் பாருங்கள் ஆக்கள் பார்ப்பார்கள். எந்த பொருளிலேயும் கவர்ச்சி இருக்கும். அதான் பாருங்கள், டிவியில் எல்லாம் அங்கே அட்வர்டைசன் செய்கின்றார்கள். கவர்ச்சிக்குத்தான் முதலிடம் பாருங்கள். அப்ப எதையும் நாங்கள் அழகாக செய்கின்ற பொழுதுதான் அங்கே எடுபடுகின்றது. அந்த வகையிலே இந்த மகோற்சவத்தையும் அழகாக செய்ய வேண்டும் என்று எங்களுடைய அவா அந்த வகையிலே இம்முறைதான் இவர்கள் இப்படியான அலங்காரங்களை செய்கின்றார்கள் என்று நான் அறிகின்றேன். இந்த முறைதான் அவர்கள் இதை கவனத்தில் எடுத்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலரிலே முருகப்பெருமானை அலங்காரம் செய்து முருகப்பெருமானை அழகுபடுத்தி நாங்கள் உற்சவத்தை செய்ய வேண்டும் என்று இம்முறைதான் அவர்கள் இந்த நல்ல எண்ணத்தை எடுத்து செய்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் அவர்கள் இந்த சிறப்பான அலங்காரங்களை அவர்கள் செய்வார்கள். எனவே நாளைய தினம் இந்த சிறப்பான உற்சவத்திலே, நடன உற்சவத்திலே எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அடியவர்களே, நீங்கள் ஆலயத்துக்கு வருகின்ற பொழுது தயவு செய்து இங்கே தம்ப பூஜை இடம்பெற்றுக் கொண்டிருந்தால் அல்லாதபடி மூலாலயத்திலே அபிஷேகமோ அல்லது பூஜையோ நடைபெற்றுக் கொண்டிருந்தால் அல்லது வசந்த மண்டபத்திலே பூஜை நடைபெற்றுக் கொண்டிருந்தால் தயவு செய்து சுத்தி கும்பிடாதீர்கள். நீங்கள் கோபுர வாசலை தாண்டி உள்ளுக்கு வருகின்றீர்கள். வருகின்ற பொழுது மூலாலயத்திலே நீங்கள் வருகின்ற பொழுது இங்கே பூஜை எல்லாம் ஆரம்பித்து விடும். அப்ப வேற மூலாலயத்திலே அபிஷேகம் நடைபெறும், சில நேரம் பூஜை நடைபெறும், தம்ப பூஜை நடைபெறும், வசந்த மண்டப பூஜை நடைபெறும். ஏதோ ஒரு பூஜை நடைகின்ற பொழுது தயவு செய்து முருகப்பெருமானுடைய வீதியை நீங்கள் சுற்றி வழிபடக்கூடாது. வந்த இடத்திலே அந்த இடத்திலே இருந்து என்ன நடக்குதோ அதை பார்த்து நீங்கள் முதலிலே வழிபாடு செய்ய வேண்டும். ஏனால் என்றால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கின்ற பொழுது அதை நீங்கள் பார்க்காமல் சுற்றி வருவது உண்மையிலேயே ஆகமத்துக்கு விரோதமான ஒன்று. பூஜை நடந்தால் அது ஆகம முறைப்படி அந்தந்த மூர்த்திகளுக்கு பூஜை செய்வார்கள். நீங்கள் பூஜை செய்ய ஐயாவுக்கு பின்னாலே போய் அது வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி வசந்த மண்டல பூஜை நடக்கின்ற பொழுது அந்த இடத்திலேயே நீங்கள் நின்று வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிற்பாடு பூஜை நிறைவு பெற்ற பிற்பாடு தான் நீங்கள் வீதியை வலம் வந்து கும்பிட வேண்டும். அப்ப நீங்கள் இதை கருத்திலே கொள்ள வேண்டும். உண்மையிலேயே ஆகம முறைப்படி நீங்கள் வீட்டிலே இருந்து வந்தால் வெளியிலே ஒரு பைப்பு இருக்கும் பாருங்கள், அல்லது கிணறு இருக்கும். அந்த கிணத்திலே உங்களை நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும். கை கால்களை அலம்பி வாயெல்லாம் கொப்பளிச்சு சுத்தமாக நீங்கள் ஆலயத்துக்கு வருகின்ற பொழுது முதலிலே ராஜகோபுரம் கட்டியிருக்கும் எல்லா ஆலயங்களிலே. அப்ப முதலிலே நீங்கள் வணங்க வேண்டியது ராஜகோபுரத்தை பார்த்து தான் நீங்கள் வணங்க வேண்டும். எப்ப கை காலெல்லாம் கழுவி போட்டு உள்ளுக்க விளக்கும் முதல் ராஜகோபுரை பார்த்து வணங்கிவிட்டு அதன் பிற்பாடு பாருங்க, ரெண்டு துவார பாலகர்களை ராஜகோபுரத்துக்கு வெளியிலே வைத்திருப்பார்கள். ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்தில் நிற்பார்கள். இப்படி ஒரு ஆள் கையை காட்டிக் கொண்டு நிற்பார் பாருங்கள், துவார ஒரு மனத்துடன் மனதை ஒருமுகப்படுத்தி ஆலயத்திற்குள் வர சொல்லித்தான் அதனுடைய தத்துவம். அப்ப நீங்கள் துவாரபாலகரை ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு நீங்கள் அடுத்ததாக துவாரபாலகர்களை வணங்கிவிட்டு அதன் பிற்பாடு இங்கே வாசற்படியிலே அங்கே பத்மம் கீறி இருக்கும், தாமரப்பூ வடிவாக ஒரு படி எல்லா கோயிலையும் இருக்கு, இங்கேயும் இருக்கு பாருங்கள். அந்த படியை நீங்கள் குனிந்து தொட்டு விட்டு வணங்கிவிட்டு வர வேண்டும். ஏனாக இருந்தால் எங்களுடைய எண்ணங்கள் அனைத்தையும் வெளியிலே விட்டு உன்னுடைய எண்ணத்தை மட்டும் நாங்கள் சுமந்து கொண்டு உன்னுடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கின்றோம் என்று அந்த மனத்தை நீங்கள் தயார் நிலையிலே கொண்டு வர வேண்டும். அப்ப படியை தொட்டு வணங்கி விட்டு தான் நீங்கள் படியை மிதிக்கப்படாது பாருங்கள். அந்த தாமரப்பூ போட்ட படியை, ராஜகோபுர படியை அதில் ரெண்டு காலம் வடிவ உலக்கி நீங்கள் வரக்கூடாது. அதை கடந்துதான் நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போனாலும் நீங்கள் அதை செய்ய வேணும். அதை கடந்துதான் உள்ளே வர வேண்டும். உள்ளே வந்த பிற்பாடு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதிலே இருந்து விநாயகர் பெருமானை முதலிலே வணங்குதல் வேண்டும். முதலிலே விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு அதன் பிற்பாடு நந்தியம் பெருமானை வணங்க வேண்டும். சிவ ஆலயங்களிலே நந்தி இருக்கும். நந்தியை வணங்கிவிட்டுத்தான் அதன் பிற்பாடு தான் நீங்கள் மூலாலயத்தை பார்த்து வணங்க வேண்டும். இவர்களிடமெல்லாம் அனுமதி பெற்ற பிற்பாடுதான் மூலாலயத்திலே இருக்கின்ற இறைவனை நீங்கள் வணங்கக்கூடிய தகுதியை நீங்கள் பெறுகின்றீர்கள். இதுதான் உண்மையில் ஆகமத்திலே சொல்லப்பட்டது. நாங்கள் அதுக்கண்டு நாங்கள் இங்கே வந்து பல ஆலயங்களிலே பாருங்கள், தொப்பி கூட கலட்ட மாட்டார்கள். அப்படியே ட்ரௌசரையும் போட்டு ஷர்ட்டையும் போட்டு தொப்பியோட கூட சில பேர் வருவார்கள். அப்ப அதுகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். நான் பார்க்கின்ற மானிப்பாய் மருதடி பிள்ளையாருக்கு சரியான சட்டம் பாருங்கள். இப்படித்தான் எல்லாரும் வருவார்கள். யாரும் தலைவிரி கோலத்துடன் வரவே முடியாது, யாரும் ஷர்ட்டுடன் வர முடியாது, போன் கதைக்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாது. அமைதி. மானிப்பாய் மருதடி பிள்ளையார் என்று சொன்னால் அது இன்றைக்கு நேற்றல்ல, அது காலங்காலமாக அதனுடைய கொள்கை மாறவே இல்லை. எந்த காலமும் நேரம் தவறாத பூஜை. அதிகாலை 6 மணிக்கு பூஜை, 12 மணிக்கு பூஜை, பிற்பகல் 5 மணிக்கு பூஜை. நேரம் அலாம் அடிக்க நல்லூர் மாதிரி அங்க பூஜை செய்ய வேண்டும். சமய ஒழுக்கத்துடன் கட்டுப்பாடுடன். ஐயா வெத்தில கூட போட முடியாது. அங்க எல்லா ஐயா மேலையும் பூஜைக்கு வைக்கவும் மாட்டார்கள் அவர்கள். எல்லா ஐயா மேலையும் பிடிச்சி கொடியும் ஏற்ற மாட்டார்கள் அவர்கள். யார் என்ன தகுதியாக இருக்கின்றார்களோ, யார் யார் படித்தவர்களோ, யார் யார் பண்புள்ளவர்களோ அவர்களுக்கு தெரியும். அவர்களெல்லாம் அலசி ஆராய்ஞ்சா பிறகுதான் தங்களோட கோயிலுக்கே அழைப்பார்கள். வெத்திலை கூட ஐயா போட முடியாது. அப்படியான சட்டங்கள் எல்லாம் நிறைந்ததுதான் மானிப்பாய் மருதடி பிள்ளையார் ஆலயம். அப்ப இப்படியான ஆலயங்கள் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இன்றும் இருக்கின்றது. நல்லூர் எந்த பெரிய மினிஸ்ட்ரி வந்தாலும் எந்த பெரிய இந்தியாவிலிருந்து பிரதமர் கூட வந்தாலும் சேட்டை கலட்டாமல் ஆலயத்திற்குள் விட மாட்டார்கள். இன்றைக்கும் பாருங்கள், அதை பற்றி அவர்கள் பேசுகின்றார்கள். இதை நாங்கள் செய்கின்ற பொழுது எங்களுடைய பெருமை எல்லாம் இப்ப பாருங்க, இந்தியாவில் காசை கொடுத்தா நாங்கள் மூலஸ்தானம் வரையும் போய் பார்க்கலாம், அது பெருமை அல்ல. இந்தியாவிலே இருக்கிறவர்கள் கூட இலங்கையிலே இருக்கின்ற நல்லூரை பற்றி பேசுகின்றார்கள், அதுதான் பெருமை. பாருங்கள், எங்களுடைய சமயம் வளர்ந்தது முழுக்க இந்தியாவிலே. ஆனால் பெருமையாக பேச வேண்டியவர்கள் அவர்கள் தான். இந்தியாவில் இருக்கின்ற மண்ணைத்தான், எங்களுடைய சமயத்தை வளர்த்த மண்ணைத்தான் நாங்கள் பெருமையாக பேச வேண்டும். அவர்கள் அப்படி இல்லை. எங்களுடைய தமிழ் மண்ணை யாழ்ப்பாண மண் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கின்ற தமிழகத்திலே யாரை கேட்டாலும் சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய பழக்க வழக்கம், எங்களுடைய ஒழுக்கங்கள், எங்களுடைய சமய சார்ந்த விழுமியங்களை நாங்கள் இன்றைக்கும் கட்டி காத்துக் கொண்டிருக்கின்றோம் பாருங்கள். அதனால் தான் எங்களுக்கு உலகத்திலே எங்களுக்கு யாழ்ப்பாண தமிழர் என்று சொன்னாலே தனி மரியாதை இருக்கின்ற பாருங்கள். எவ்வளவுதான் காசை உழைக்கலாம், எவ்வளவுதான் நாங்கள் சொத்துக்களை சேர்க்கலாம், மரியாதை என்ற ஒரு தனி மரியாதை என்பது கிடைப்பது என்பது எங்களுடைய ஒழுக்கத்திலே தான் இருக்கின்றது பாருங்கள். காசை நாங்கள் எப்படியும் சேர்க்கலாம், காசை கொண்டு வச்சு நாங்கள் எப்படியும் வாழலாம். ஆனால் எங்களுடைய சுயமரியாதை ஒன்று இருக்கு பாருங்கள். அதை மற்றவர்கள் எங்களை காமுறுகின்றார்கள், பார்த்து பாருங்கள். அதுதான் உண்மையான மரியாதை. இந்த பூமியிலே நாங்கள் பிறந்ததற்கு எங்களுடைய மண்ணுக்கு நாங்கள் சேர்த்து வைத்தது அது ஒன்றுதான். யாழ்ப்பாண தமிழர் என்றாலும் சரி, யாழ்ப்பாண கலாச்சாரம் என்றாலும் சரி, இன்றைக்கும் உலக நாட்டிலே பேசப்படுகின்றது சொன்னால் இப்படியான ஆலயங்களை நாங்கள் இப்படி எங்கு பார்த்தாலும் ஆலயங்கள், எங்கு பார்த்தாலும் இப்ப பாருங்கள், உருவாக்கு கூட அர்ச்சனை செய்கின்றார்கள் நல்லூரிலே. இன்றைக்கும் அந்த இது மாறவில்லை. இப்படி அந்த ஒழுக்கம்தான் எங்களை இன்றைக்கும் ஓங்கி வைத்திருக்கின்றது என்று இந்த நல்ல இடத்திலே தெரிவித்துக் கொண்டோம். எனவே அடியவர்களை, உங்களுடைய ஆலயம் நீங்கள் எல்லாம் ஒழுக்கமாகத்தான் வருகின்றீர்கள். இங்கே பார்க்கின்ற பொழுது ஆசையாக இருக்கின்ற சிறுவர்கள் எல்லாம் ஒழுக்க சீலர்களாக பெற்றோர்கள் கூட்டிக் கொண்டு வாரீர்கள். எப்படி ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று சின்ன வயதிலே அவர்களுக்கு நீங்கள் கற்பிக்கின்றீர்கள். இந்த சின்ன பிள்ளையெல்லாம் தேவாரம் பாடுகின்றது பாருங்கள், பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. எனவே உங்களுடைய பிள்ளைகள் கல்வியிலும் செல்வத்திலும் சிறப்பாக விளங்க வேண்டுமாக இருந்தால் முதலிலே நல்ல பழக்க வழக்கங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் கற்பிக்க வேண்டும். ஒரு நல்ல பழக்க வழக்கம் தான் பாருங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும் என்று இந்த நல்ல இடத்திலே தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய குலதெய்வம் முருகப்பெருமான் என்றும் உங்களுக்கு உறுதுணை செய்வார். எனவே நீங்கள் எல்லோரும் இனி வருகின்ற மகோத்சவத்தில் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய அனுக்கிரகத்தை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் சிறப்பாக வாழ்ந்து நாங்கள் இறந்த பிற்பாடு இறைகதியை நாங்கள் அடைய வேண்டுமாக இருந்தால் இப்படியான தொண்டுகள், இப்படியான எங்களுடைய சிவ கைங்கரியங்களை செய்வதன் மூலமாக நாங்களும் வாழ்ந்து எங்களுடைய சந்ததியும் வாழ்ந்து இறை கதியை அடைய முடியும் என்று இந்த நல்ல இடத்திலே தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். இந்த மகோத்சவத்தினுடைய பலன் எங்களுக்கு மட்டுமன்றி இல்லாத இந்த உலகத்திலே வாழ்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்க எல்லோருமாக சேர்ந்து பிரார்த்திப்போமாக. அரகர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, இன்பமே சூழ்க.